Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இனி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அத்வைத மாயையும் சைவ சாக்தங்களின் சக்திகளும். சாக்த சாஸ்திரங்கள் சொல்கிற சிருஷ்டி கிரமத்திலும் மாயை இருக்கிறது. இந்த கிரமத்தில் சாக்த சாஸ்திரங்களும் சைவ சாஸ்திரங்களும் பெரும்பாலும் ஒத்துப்போகின்றன. ஆனால் அத்வைதத்தில் பிரம்மம் என்ற ஒன்று, மாயை என்று ஒன்று. மாயையால் பிரம்மம் மறைந்து அதனிடத்தில் அதன் ஆதாரத்தில் பிரபஞ்சம் தோன்றுகிறது என்று முடிந்து போய்விடுவது போல இங்கே இல்லை. சக்தி உள்கலந்த சிவமான பிரம்மத்தில் ஆரம்பித்து ஐந்து சுத்தமான தத்துவங்களை சொன்ன அப்புறமே சாக்தத்தில் மாயா தத்துவம் ஆறாவதாக வருகிறது. காஷ்மீர சைவத்திலும் அப்படித்தான். அவற்றில் முதலில் ஐந்து சுத்த தத்துவங்கள் என்பவற்றை சொல்லி அப்புறமே மாயையில் ஆரம்பித்து முப்பத்தோரு அசுத்த தத்துவங்களை சொல்லி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வழங்கும் சைவ சித்தாந்தங்களிலும் மொத்தம் முப்பத்தாறு தத்துவங்கள் தான் என்றாலும் அதில் முப்பத்தாறையும் மாயையோடு சம்பந்தப்படுத்தி, ஆனாலும் முதல் ஐந்து தத்துவங்கள் சுத்த மாயை என்றும் மீதி முப்பத்தொன்று அசுத்த மாயை என்றும் பாகுபடுத்தி இருக்கிறது. நாம் அசல் சாக்தத்தையே பார்ப்போம். அதில் சித்தாகிற ஞான சக்தியை உள்ளே வைத்துக்கொண்டு செயலில்லாமல் இருக்கும் சிவ தத்துவம் முதலில், அடுத்ததாக நன்றாக வெளிப்பட்டுவிட்ட சக்தி தத்துவம், மூன்றாவதாக இச்சா சக்தியுடன் கூடிய சதாசிவ தத்துவம், நாலாவதாக ஞான சக்தியோடு கூடிய ஈஸ்வர தத்துவம், ஐந்தாவதாக கிரியா சக்தியோடு கூடிய சுத்த வித்யா தத்துவம். அதற்கப்புறம்தான் ஆறாவது தத்துவமாக மாயை வருகிறது. முதல் தத்துவமான சிவனோடையே சித் சக்தி இருப்பதாக சொன்னேன். சித் சக்தி தான் ஞான சக்தி என்றேன். மறுபடி நாலாவதான ஈஸ்வர தத்துவம் ஞான சக்தியோடு சேர்ந்திருப்பதாகவும் சொன்னேன். இரண்டாவது தத்துவமாக சக்தி என்றே சொன்னதும் சித் சக்திதான். இப்படி பல தினுசாக சொன்னால் எப்படி புரிந்து கொள்வது என்றால், சத்தான இருப்பு நிலையாகிய சிவன் முக்கியமாயிருந்து அதில் அந்தர்கதமாக உள்ளுரை வஸ்துவாக சித் சக்தி இருப்பதை முதல் தத்துவமாகவும், சித் சக்தி முக்கியமாயிருந்து சத் சிவ தத்துவம் அதற்கு பேக்ரவுண்டாக பின்னணியாக இருப்பதை இரண்டாம் தத்துவமாகவும் காட்டி வித்தியாசப்படுத்தி இருக்கிறது. சித் என்னும் இந்த ஞானம் அறிவு என்று சொல்லும் நாலேஜ் மட்டுமில்லை, இது உணர்ச்சியாக உயிராக உள்ள அறிவு, ஜடம், சேதனம் என்று ஒரு பாகுபாடு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதில் சேதனம் என்பது சித்திலிருந்து வந்ததுதான். உயிரும் உணர்ச்சியும் அறிவுமில்லாத வஸ்துக்களை ஜடம் என்பது.
கல், மண், தங்கம், வெள்ளி முதலியவை ஜடப்பொருட்கள். ஜடம் என்பதை அசேதனம் என்றும் சொல்வதுண்டு. உயிருள்ள உணர்ச்சி படைத்த அறிவு கொண்ட ஜீவராசிகளை சேதனம் என்பது. நாமெல்லாம் சேதனம். பசு பக்ஷிகள் சேதனம். சேதனத்திலிருந்து சைத்தன்யம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. சைத்தன்ய ஸ்வரூபிணி என்று அம்பாளை சொல்வது. மூல பரம்பொருளின் உயிர் சக்தியாக இருப்பவள் அவள். அப்படி பிராணசக்தியாக இருப்பதன் அங்கம்தான் அறிவாகவும் உணர்ச்சியாகவும் இருப்பது. அறிவதே உணர்வதாக, அதாவது அறிவதே அனுபவிப்பதாக இருப்பதுதான் அந்த ஞானம். சித் என்பது சர்க்கரை தித்திக்கும் என்று புஸ்தகத்தில் படித்து அறிவது ஞானமில்லை. அதை தின்று பார்த்து ருசியை அனுபவித்து அறிவதே ஞானம். உயிர் இருந்தால்தான் அறிய முடியும். அந்த பிராணசக்தியும் சேர்ந்தே சித். பிராணன் தானே ஆதார சக்தி. அதனால் சக்தி என்றாலே சித் சக்திதான். பிரம்மத்தின் உயிரான சுவானுபவ அறிவான சித் சக்திதான். அறிவு காரியமாக மாத்திரமில்லாமல் உயிர் வாழ்வது என்பதாகவும் உணர்ந்து அனுபவிப்பது என்பதாகவும் ஞானம் இருப்பதால் இங்கிலீஷில் அழகாக பதப்பிரயோகம் பண்ணுகிறவர்கள் அதை நாலெட்ஜ் என்று சொல்லாமல் கான்சியஸ்னஸ் என்கிறார்கள். ஒன்றை பற்றி நாம் கான்சியஸாக இருக்கிறோம் என்றால் அதில் சுவானுபவம் இருக்கிறதென்று அர்த்தம். சுவானுபவம் நாம் ஜீவசக்தியோடு இருந்தால்தானே ஏற்படும். சிவன் முதலாவது தத்துவம், சக்தி அதாவது சித் சக்தி இரண்டாவது தத்துவம் என்று ஏன் வைத்தது என்றால், ஒரு சாண்டோ இருக்கிறான் என்று வைத்து கொள்ளுங்கள். அவன் தூங்கும் போதும் அவனுடைய பலம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் முழித்து கொண்ட பின்னால்தான் அந்த பலம் தெரிவது, அதை காட்ட முடிவது. சிவ தத்துவம் தூங்குகிற சாண்டோ மாதிரி, சக்தி தத்துவம் முழித்து கொண்ட சாண்டோ மாதிரி. முழித்து கொண்ட சாண்டோவுக்கு தன் பலத்தை காட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது. அதாவது அப்படி அவனுடைய இச்சை. இதுதான் மூன்றாவதான இச்சா சக்தி. அதை உடையவன் சதாசிவன். நாலாவதாக ஈஸ்வரன் என்று சொல்லி அவனும் ஞான சக்தியோடு சேர்ந்தவன் என்று சொன்னது குழப்பமாக இருக்கலாம். முதல் தத்துவத்திலேயே சித் என்று ஞான சக்தியை சொல்லிவிட்டு இப்போது மறுபடி நாலாவதுடனும் ஞான சக்தி என்கிறேனே என்று குழப்பம் தோன்றலாம். முதலில் சொன்ன சித் என்பது ஏகமான மூலப்பொருளின் ஏகமான ஞானம், உள்ளே அடங்கியிருந்த ஞானம். இரண்டாவது ஸ்டேஜில் அது முழித்து கொண்டு தன்னைத்தானே அறிவதாக உணர்வதாக இருந்தது. மூன்றாவது ஸ்டேஜில் தன் வீச்சை வெளிப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று இச்சைப்பட்டது. அப்புறம் நாலாவது ஸ்டேஜில் தன்னுடைய ஏகமான உள்முக ஞானத்தை அநேகமாக விரிய போகும் பிரபஞ்சமாக வெளிப்படுத்த பிளான் போட்டது.
அநேக பிரபஞ்சத்தை பிளான் பண்ணிற்று என்றால் அப்போது அதன் ஞானமும் ஏகமாக உள்ளே இல்லாமல் அநேக விதமாக வெளிப்படுவதற்கு அஸ்திவாரமாய் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஏக ஞானமாய் இருந்ததையே முதலில் சித் என்றும் அநேக ஞானங்களுக்கு அடிப்படையாக அதுவே ஆன நாலாம் ஸ்டேஜில் அதையே ஞானம் என்றும் வித்தியாசம் தெரியும்படி வேறு வேறு வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறது. நாலாவது ஸ்டேஜில் பிளான் போட்டதை அடுத்து ஐந்தாவதில் அதன் எக்ஸிக்யூஷன், அறிவால் போட்ட திட்டம் காரியமாகிறது. அதுதான் கிரியாசக்தியுடன் சேர்ந்த சுத்த வித்யா தத்துவம். இப்படி சொன்னதால் பிரம்மம் பிரபஞ்சமாக வெளிப்படுவதற்கே ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தமில்லை. அப்படி ஆரம்பிக்க தன்னை தானே முஸ்தீப்பு பண்ணி கொள்வதுதான் இந்த ஐந்தாவது ஸ்டேஜ். தூங்கி முழித்து கொண்டவுடன் வெளிக்காரியம் பண்ணுவதற்கு முன்னாடி அப்படி பண்ணுவதன் பொருட்டே நம் உடம்பை சோம்பல் முறித்து கொள்கிறோம் அல்லவா? அது மாதிரியான நிலை. சாண்டோ கோதாவிலே இறங்கி இன்னொருத்தனோடு மல்யுத்தம் பண்ணுவதற்கு முன்னாடி அதற்கு தயார்படுத்தி கொள்வதற்காக தன்னுடைய தோள் தொடைகளையே தட்டிவிட்டு கொள்கிற நிலை. பிரம்மத்திற்கு வெளியிலே பிரபஞ்ச சிருஷ்டி என்ற கிரியை இன்னும் ஆரம்பமாகவில்லை. ஆரம்பிப்பதற்காக தன் கிரியாசக்தியை அது திரட்டிக்கொள்வதே ஐந்தாவது ஸ்டேஜ். வெளியிலே வேற மாதிரி ஆகாமல் சிவ சக்தியான பிரம்மத்திற்குள்ளேயே கிரியாசக்தி திரண்டிருப்பது. ஆனாலும் வெளியாவதற்கு சங்கல்பித்து திட்டம் போட்டு சித்தமும் ஆகியாயிற்று. ஏகமான தான் துவைதமாக அநேகமாக ஆகப் போகிறோம் என்பதாக தான் தன்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் வெளிப்பாடு என்ற இரண்டையும் சம எடை கூட்டி பார்க்கும் அறிவோடு உணர்ச்சியோடு அது இப்போது இருக்கிறது. இந்த ஞானத்தை தான் சுத்த வித்யா என்பது. வித்யா, ஞானம், சித் மூன்றுக்கும் ஒரே அர்த்தமானாலும் மூன்று ஸ்டேஜில் சித்தின் மூன்று வித பரிணாமங்கள் ஏற்படுவதால் ஒரே வார்த்தையை சொல்லி குழப்பக்கூடாது என்றே அத்வீதயமாயுள்ள ஏகமாயுள்ள சிவ சக்தி விஷயத்தில் சித் என்றும் அது துவைத அறிவுகளுக்கு மூலமாக இருக்கும்போது ஞானம் என்றும் காரிய ரூபத்தில் துவைதத்தை செய்வதற்கு முன் தன்னுடைய அத்வைத நிலையையும் தான் மேனிஃபெஸ்ட் செய்யப்போகும் துவைத பிரபஞ்சத்தையும் சரிசமனாக உணர்ந்தறியும் போது வித்யா சுத்த வித்யா என்றும் சாக்த சைவ சாஸ்திரங்களில் வெவ்வேறு பேர் கொடுத்து சொல்லி இருக்கிறது. இப்போது நான் சொன்னவற்றிலிருந்து இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி என்று ஒன்றை எடுத்து ஒன்றாக மூன்று தெரிகிறது. அந்த ஆர்டர் தான் சரி என்பதற்கு நடைமுறை திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். ஒரு குழந்தை பிறக்கிறது. உடனே அதற்கு பால் குடிக்கணும் என்ற இச்சை உண்டாகிறது. அந்த இச்சை இல்லாவிட்டால் அது குடிக்காது. இச்சை இருப்பதால் தான் வீல் வீல் என்று கத்துகிறது. அப்புறம் வாயை சப்பினால்தான் குடிக்க முடியும் என்ற அறிவு, அதாவது ஞானம் அதற்கு உண்டாகிறது. அந்த ஞானம் இல்லாவிட்டால் அது எப்படி சப்பி குடிக்க முடியும்? சப்பனும் என்ற ஞானம் அதற்கு உண்டாவது இதிலிருந்து ப்ரூவ் ஆகிறது. அதற்கும் அப்புறம் கிரியையாகவே வாயினால் சப்பி குடிக்கிறது. அத்வைத மாதிரி இல்லாமல் சாக்தத்தில் சைவத்திலும்தான் பிரம்மத்திற்கு நாலு ஸ்டேஜ் தாண்டி ஐந்தாவது தத்துவமான சுத்த வித்யைக்கும் அப்புறம்தான் ஆறாவது தத்துவமாக மாயை வருகிறதென்று சொல்லிக் கொண்டிருந்தேன். துவைதமாக வெளிப்படுவதற்கு முஸ்தீப்பு முடிந்தவுடன் அசலான துவைத பிரபஞ்ச சிருஷ்டி. இந்த ஆறாவது ஸ்டேஜில்தான் ஜீவர்கள் வருவது. இதுவரைக்கும் ஏகமான சிவ சக்திதான். அது எங்கேயாவது மாயையால் பாதிக்கப்படுமா? ஜீவர்கள் என்று தன்னிடம் இருந்தே மேனிஃபெஸ்டேஷன்களை, வெளிப்பாடுகளை உண்டாக்கின. அப்புறம்தான் விளையாட்டு பார்ப்பதற்காக ஒளிஞ்சு பிளே விளையாடி சந்தோஷப்படுவதற்காக ஜீவர்களை மாயையால் கட்டுவது. கட்டி அவர்களுக்கு தாங்களும் அந்த ஏக வஸ்துதான் என்று தெரியாதபடி செய்வது. தாங்கள் தேகமும் இந்திரியாதி அந்த கணமும் தான் என்ற பிரேமை ஏற்படும்படி செய்வது. சக்தி வீச்சின் அற்புதம் எப்படிப்பட்டது என்பதை சந்தியா கால மேகங்கள், ஹிமோத்தகிரி மாதிரியான பர்வதங்கள், சப்த சாகரங்கள் இத்தனை பெருசு பெருசாகத்தான் இருக்கணும் என்றில்லை. ஒரு புல் நுனியிலே சூரிய வெளிச்சம் சிதறி வைரமாக மின்னுகிற ஒரு பனித்துளியிலே கூடத்தான் இப்படியெல்லாம் ஜட பிரபஞ்சமாக விரித்து பார்த்து மட்டும் சிவசக்திக்கு லீலா நாடக ரசிப்பு பூரணமாக ஏற்படாதாலேயே சேதனமான ஜீவர்களை பண்ணி அவர்களுக்கு சைத்தன்யம் இருந்தும் கூட தங்களுடைய மூலம் தெரியாமல் மயக்கி மாய கூத்தடிக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம்.
இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.